நம்ம சேனலை பார்க்க அனைவருக்கும் நண்பர்களே, சிவாஜி சாருடைய ஆங்கில நேர்காணல் போன வருஷம் வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த நேர்காணலில் சிவாஜி சார்ட்ட கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு அவர் சொன்ன பதிலை தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் இதை பற்றி பேசியிருந்தாலுமே முழுமையாக பேசியிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம் கம்மி தான். ஸோ நம்ம இன்னைக்கு இந்த ஒரு வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். முதல்ல அந்த ஆங்கர் கேட்ட கேள்வி என்னன்னா, சிவாஜி நீங்கள் ஏன் உங்களை இரநூறு சதவீத இந்தியன் சொல்லி சொல்லிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு சிவாஜி சார் சொன்ன பதில் என்னன்னா, ஏன் ஆமாம் கண்டிப்பாக நான் வந்து இரநூறு சதவீத இந்தியன் தான். நான் ஒரு இந்தியனாக பிறந்ததில் பெருமைப்படுறேன். இந்தியா ஒரு சிறந்த நாடு. அதனால தான் கென்னடி என்னை அழைச்சாரு. எதுக்கு என்னை அழைச்சி அமெரிக்காவில் நயகராவுடைய மேயராக மாற்றினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில். வேற எந்த நடிகரையுமே அவர் அழைக்கலையே, என்ன அழைச்சாரு? ஒரு இந்தியன் அழைச்சாரு, அழைச்சி மேயராக மாற்றினாரு. இப்போ இதில் சிவாஜி சார் சொன்னார் பார்த்தீங்களா, இந்த கென்னடி இவருடைய ஃபுல் நேம் என்ன அப்படின்னா ஜான் எஃப் கென்னடி. இவர் யாருன்னா அமெரிக்காவில் முப்பத்தஞ்சாவது பிரசிடெண்டாக இருந்தவர். இவர் ஜனவரி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் பிரசிடெண்டாக பதவி ஏற்றார். ஆனால் சிவாஜி சார் அழைச்சது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. ஸோ பாருங்கள், இவர் பிரசிடெண்டாக பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடியே சிவாஜி சார் வந்து தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சதுனால தான் அதுக்கப்புறம் வந்து சிவாஜி சாரை கூப்பிட்டு மேயராக்கி கௌரவிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த நயகரா பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இது வந்து அமெரிக்காவில் நியூயார்க் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சிட்டி. இந்த சிட்டியை வந்து வருடம் வாரியாக பல மேயர்களை வந்து ஆட்சி பண்ணிட்டு வந்து இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது கென்னடி சிவாஜி சாரை இந்த இடத்துக்கு ஒரு நாள் மேயராக மாற்றிருக்காரு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான ஒரு விஷயம். சரி வாங்க, அடுத்து சிவாஜி சார் என்ன சொன்னார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்தியாவிலேருந்து அங்கே போனது ரெண்டே ரெண்டு மேயர்கள் தான். அதில் ஒன்று மிகச்சிறந்த நேரு அவர்கள் மற்றும் இன்னொன்று இந்த ஏழை SIVAJI GANESAN.
There are two mayors. One, the great Nehruji. Second one, the poor Sivaji Ganesan.
நயகராவை ஆட்சி பண்ணதுக்காக அமெரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு ஒரு தங்க சாவியை கொண்டு வந்தேன். அதை கொண்டு வந்தது யாரு? அது ஒரு SIVAJI GANESAN தான். ஆனால் அந்த SIVAJI GANESAN யாரு? ஒரு இந்தியன். இந்த அளவுக்கு இந்தியா மேலே தனக்கு இருக்கக்கூடிய பற்ற சூப்பராக வந்து சிவாஜி சார் பேசியிருந்தார். அதுக்கடுத்து இன்னொன்று சொல்லியிருந்தார். அது என்னன்னா, தனக்கு எப்படி செவாலிய விருது கிடைச்சிது அப்படின்றத வந்து சொல்லியிருந்தார். பிரான்ஸ் அரசாங்கம் எனக்கு ஒரு விருது வழங்குறதுக்காக ஆசைப்பட்டாங்க. அதனால் என்னுடைய பதினஞ்சு இருபது படங்களை ஒம்பது ஜட்ஜஸ் மூணு வருஷமாக பார்த்தாங்க. அப்படி மூணு வருஷமாக பார்த்து இவருக்கு இந்த ஒரு விருது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணதுக்கு அப்புறமா அதுக்கடுத்து ரெண்டு வருஷம் கழிச்சு தான் எனக்கு கொடுத்தாங்க. அந்த விருது தான் செவாலிய விருது. அதை வாங்கினது யாரு? சிவாஜின்ற ஒரு இந்திய நடிகர் இப்படின்னு சொல்லி சிவாஜி சார் சொல்லவுமே அந்த ஆங்கர் வந்து ஆமாம் சிவாஜி அப்படிங்கிறவர் வந்து ஒரு சிறந்த நடிகர் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொரு கொஸ்டின் வந்து கேட்டார். அதாவது என்னன்னா, இப்போ வந்து இந்த வருஷம் இந்தியாவுடைய ஐம்பதாவது சுதந்திர தின விழா வந்து வரப்போகுது. இதை எப்படி கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு சிவாஜி சார் சொன்ன பதில் என்னென்னா, இந்தியாவுடைய சுதந்திர தினத்தை வந்து ஒரு சாதாரண கொண்டாட்டமாக மட்டும் விட்டுறக்கூடாது. அதையும் தாண்டி மக்கள் பல விஷயங்களை வந்து பண்ணணும். குறிப்பாக தொழிலதிபர்கள், விவசாயிகள், மற்ற மக்கள், இப்படி எல்லாருமே நிறைய விஷயங்களை வந்து பண்ணணும். உலகத்துடைய தலை சிறந்த நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவுடைய வளர்ச்சி என்ன ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா, இந்தியா அப்படின்றது வந்து ஒரு சிறந்த பொருள் அப்படின்னு சொல்லி சிவாஜி சார் சொல்லியிருந்தார். இந்த ஒரு கருத்து மூலமாக சிவாஜி சார் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி நமக்கே தெரிஞ்சிருக்கும் சிவாஜி சார் அரசியலில் வந்து தோற்று போயிட்டார் அப்படின்றது. ஆனால் இந்திய மக்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு விருப்பம் இருந்திருக்கும். நம்ம நாடு வந்து இப்படி இருக்கணும், இப்படி இருந்தால் தான் வந்து முன்னேறி போக முடியும் அப்படின்னு சொல்லி சிவாஜி சார் யோசிச்சிருப்பார். ஒருவேளை அவர் அரசியலில் இருந்து மக்கள் அவர் ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போயிருந்தாங்க அப்படின்னா மேபி அவர் இந்த ஒரு விஷயத்தை வந்து நிறைவேற்றிருக்கலாம். ஆனால் மக்கள் அப்படி பண்ணலை. ஸோ அதனால் நிறைய புத்தகங்கள்லேயும் சரி, டிவி நிகழ்ச்சிகளில், இந்த மாதிரி நேர்காணலில் வந்து இந்தியாவை பற்றியும் இந்திய சுதந்திரத்தை பற்றியுமே நிறைய வந்து சிவாஜி சார் பேசியிருக்காரு. அதில் ஒரு சின்ன பகுதி தான் இது. அது மட்டும் இல்லாமல் சிவாஜி சார் வாங்கியிருக்கக்கூடிய செவாலிய விருது, இந்தியாவிலேயே முதல் முதல்ல செவாலிய விருது வாங்கினது வந்து சிவாஜி சார் தான். இந்த ஒரு பெருமையை இந்தியாவுக்கு வாங்கி கொடுத்ததே சிவாஜி சார் தான். தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாதுங்க, இந்தியாவுக்கே வாங்கி கொடுத்தது வந்து நம்மளுடைய நடிகர் திலகம் தான். இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம தான் இந்தியாவில் ஏதோ ஒரு மூலையில் இருந்துக்கிட்டு நான் தான் இந்தியன், நான் தான் இந்தியன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்தியாவுக்காக வேலை செஞ்சிருப்போமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக இருக்காது. ஆனால் அயல் நாட்டில் இருக்கவன் கூட ஒரு இந்தியனை பார்த்து திரும்பி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வச்சவர் தான் சிவாஜி சார். ஒரு இந்தியன் அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்கிறதுக்கு உகந்தவர் அப்படின்னா அது நம்மளுடைய நடிகர் திலகம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயத்தை நிறைய பேருக்கு தெரியப்படுத்துறதுக்காக இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.